Hi friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் நாற்பத்தி ஐந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். இதுதான் இந்த கதையோட நிறைவு பகுதி. ஓகே, கதைக்குள்ள போலாமா? கல்யாணம் நடக்க போறது எனக்குயா? நீங்க என்னவோ மாப்பிள்ள மாதிரி நிக்கிறீங்க. இங்க மாப்பிள்ள நானா நீங்களா? பிரபு சிலிர்த்து கொண்டு நின்றான் பட்டு வேட்டி சட்டையில். யா ஜம் ஆல்சோ மேன் என்று வந்து நின்றது வேறு யாருமல்ல, ஸ்வீகாவிற்கு சற்று நேரத்தில் மணவாளனாக போகிறவன் ருடால்ஃப் மேத்யூ. முகம் சிவந்து பல பலவென பட்டு வேட்டியில் நாங்க ஐஸ் கட்டிக்கே டஃப் கொடுப்போம்டா என்ற கலரில் வந்து நின்றான். மகிழனின் ரிசர்ச்சிலும் அவன் அறிவிலும் ஈர்க்கப்பட்டு அடுத்த ப்ராஜெக்டை இணைந்து செய்வோம் என ஜெர்மனியிலிருந்து இந்தியா வந்தவனுக்கு காந்த கண்ணழகி ஸ்வீகாவை முதல் பார்வையிலேயே பிடித்து விட்டது. மகேனோடு திருமணம் பேசியதில் சிங்கப்பூர் ஓடியவள் திரும்பி வந்தது என்னவோ ரணியனுக்கு சொல்லி வைத்தாற் போல பிறந்த மூன்று குழந்தைகளை பார்க்கத்தான். வந்தவளிடம் மரகத நாயகி சுமித்ராவின் இளைய மகனுக்கு கொடுக்கலாம் என மீண்டும் திருமணம் பற்றி பேச கடுப்பாகி போனவளோ நல்ல வெள்ளக்காரனா பார்த்து கட்டிட்டு வந்து உன் மூஞ்சில கறி பூசுறேன் என்று கொதித்து திரும்பியவள் மோதியது என்னவோ ருடால்பின் மீதுதான். அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற காட்சி இல்லாமல் அவன் மட்டுமே நோக்க இவள் என்னவோ தீப்பார்வைதான் பார்த்தாள். சிவந்த முகத்திலும் நூடுல்ஸ் கூந்தலிலும் என்ன கண்டானோ மயங்கி போனான். ஆராய்ச்சி பண்ண வந்தவன் காதல் பரீட்சையில் மாட்டி ரிசல்ட்டுக்கு ரிஸ்க் எடுத்து இறுதியில் மாமனார் சுசீந்திரனிடம் தஞ்சமடைந்து மகள் மயங்கினாலோ இல்லையோ இப்படி ஒரு மருமகனா என மாமனார் மயங்கி எனக்கு ஜெர்மனியின் செந்தேன் மலர்தான் வேண்டுமென மரகத நாயகியின் மனதை மாற்றி மகளிடம் தூது போய் திருமணத்தில் வந்து நின்றது. நான் மட்டும் தக்காளி தொக்கா என வந்து நின்ற பிரபுதான் சுமித்ராவின் இளைய மகளை காதலிக்கிறேன் என சொல்ல வேண்டாம் என்று மரகதம் மறுக்க ரணியன் மகிழன் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் வரை கொண்டு சென்றனர். சுமித்ராவிற்கு அதில் ஏகபோக மகிழ்ச்சி என்றாலும் மகள் டூ ஸ்டெப் தள்ளியே இரு என்ற ரீதியில் இருக்க அவளிடம் பேச முடியாது என்று எதுவும் பேசவில்லை. மகேனுக்கு தங்கையை பிரபுவிற்கு திருமணம் செய்து வைப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. அவனே திருமண ஏற்பாடு அனைத்தும் செய்தான் மனைவியின் உதவியுடன். மாப்பிள்ளையா லட்சணமா போய் மேடையில் உட்காருங்கடா, மாமனும் மச்சானும் எங்களை சைட் அடிக்கிறீங்க என ரணியன் வம்பு செய்ய ருடால்ஃபோ actually you both look so hot man என்றதும் ஸ்வீட்டி உன் மேத்யூக்கு நாங்க ஹாட்டா இருக்கோமா மணமகள் அறையில் இருந்தவளுக்கு அழைப்பு விடுத்து சண்டை மூட்டி விட்டான் ரணியன். யோ மாமா என்று சத்தமாய் சிரித்தான் பிரபு. உனக்கு ஏதாவது சம்பவம் செய்யணுமா மச்சான் என்றதும் பெரிய கும்பிடாய் போட்டுவிட்டு தன் தங்கை கணவனை இழுத்துச் சென்றான் பிரபு.
ரெண்டு பேரும் அடங்க மாட்டீங்களா? பூசணி வயிற்றை தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் வந்தாள் வதனி. நிறை மாதம் அவளுக்கு. மகிழனின் கவனிப்பில் நன்றாகவே உடல் எடை போட்டிருந்தாள். போன முறை போல எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்று அத்தனை கவனமாய் அவளை பார்த்திருந்தனர் சகோதரர்கள் இருவரும். பிரஜன் நாகலட்சுமியிடம் ஒட்டிக்கொள்ள பிரகதியோ வதனியின் பெரியம்மாவிடம்தான் அதிகம் இருப்பாள். அவருக்கு தன் தங்கையே திரும்பி வந்தது போன்றதொரு தோற்றம். தருணிகாவின் குடும்பத்துடன் எந்தவித ஒட்டு உறவும் இல்லாததால் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்றே யாருக்கும் தெரியவில்லை. நீ ஏன் கூட்டத்துல வர, ஒரு இடத்தில் இருக்க மாட்டியா பொண்ணே என்று மகிழன் அதட்ட, எதுக்கு அதற்ற, அவ கவனமாத்தா வருவா ரணியன் திட்ட, இப்படியே செல்லங்குடு என்றவனை முதுகில் தட்டி சார் ரொம்ப ஒழுங்கு என்று சிரித்தான் ரணியன். பசங்க எங்க பிரகி என்றதும் அவள் ஓரிடத்தை கை காட்ட ஐந்து வாண்டுகளும் கை நிறைய சாக்லேட்டையும் கல்கண்டையும் பங்கு பிரித்து கொண்டிருந்தனர். ஐந்து வயது பிரஜன் பிரகதி தலைமையேற்க ரணியனின் சீமந்த புத்திரர்கள் மூவரும் எச்சில் ஒழுக சாக்லேட்டை ருசித்துக் கொண்டிருந்தனர். இதுங்களை விட்டுட்டு இந்த டாக்டர் எங்க போனா என்று குழந்தைகளிடம் ஓடினான் ரணியன். அடே என்னங்கடா பண்றீங்க என்று முறைக்க ஐந்தும் கையை பின்னால் மறைத்து கொண்டது. ரணியனுக்கு அத்தனை சிரிப்பு. அதை அடக்கியவன் பிரஜி என்று அழைக்க, ரணிப்பா டூ தான் தந்த, அருவிம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்ட என பிரஜன் சரணடைந்து விட்டான். நானும் டூ தான் தந்த ரணிப்பா பிரகதி தலையை ஆட்டி ஆட்டி சொல்ல, நான் நானும் டூ தான் மூன்று வாண்டும் சமத்தாய் சொல்ல, அடே அப்ப மொத்தம் பத்து சாக்லேட் கணக்கு வருதேடா என அதிர, பா பீஸ் பா பீஸ் பா. ரணியனின் மகள் ராஜேஸ்வரி அரிசி பற்களை காட்டி கண்கள் சுருக்கி கெஞ்சினாள் அழகாக. ஆம், மூவரில் மூன்றாவதாக மகளும் முதலிரண்டு மகன்களும் பிறந்தனர் ரணியனுக்கு. சாப்பிட்டு பிரஸ் பண்ணிடணும் சரியா? எச்சில துடைத்து விட்டான் அந்த அழகு தந்தை. ஐந்து பிள்ளைகளுக்கும் ரணியன் என்றால் ஒரு சலுகைதான். மகிழன் தனது ரிசர்ச்சில் கவனம் செலுத்தி அடிக்கடி வெளியே செல்ல வீட்டிலிருந்து கவனித்தது என்னவோ ரணியன் தான். இயல் வதனியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ரணியன் தான் அவர்களை கவனித்துக் கொண்டான். வயல், தோட்டம், ஊர்வேலை என அனைத்தையும் நிர்வகித்தான். மகிழனுக்கு அதில் பெருத்த நிம்மதி. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே ஸ்வீகா ருடால்பின் திருமணம் முடிந்து விட்டிருந்தது. அடுத்து வரும் முகூர்த்த நேரத்தில் பிரபு ரிதன்யாவிற்கு திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்தனர். அதற்குள் தான் இத்தனை கலாட்டாக்களும். சுமித்ரா மகளை பார்த்து பார்த்து அலங்கரித்திருந்தார். இன்னமும் மகேன் மனைவியுடன் சரியான பேச்சுவார்த்தை இல்லை அவருக்கு. நீ பேசினா எனக்கென்ன, பேசாவிட்டால் எனக்கென்ன என்பது போல் தான் அவளின் நடவடிக்கையும் இருக்கும்.
மறுமணம் என்றால் இவர்களுக்கு நாம் என்ன இலக்காரமா? என் வாழ்க்கை நான் வாழ்கிறேன் என்பது போலத்தான் அவள் இருந்தாள். தன் நாத்தனாருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனை சிறப்பாக செய்து முடித்தாள் அவள். அண்ணன் தங்கை திருமணம் முடிந்து வழக்கம் போல் அரண்மனை வீட்டு விருந்தை ஏற்பாடு செய்திருந்தனர் சகோதரர்கள் இருவரும். Thanks மாமா. பிரபு காதல் நிறைவேறிய மகிழ்ச்சியில் ரணியன் மகிழன் இருவரையும் அணைத்து கொள்ள ருடால்ஃப் சிரிப்புடன் மகிழன் தோளில் கை போட்டு நின்றான். டேய் என்னங்கடா மாமனுக்கும் மச்சானுக்கும் மறதி வியாதியா? எங்களை கட்டி பிடிக்கிறீங்க? உங்க ஒய்ஃப் அங்க இருக்காங்கடா ரணியன் நெளிந்தபடி சொல்ல இயல் இடுப்பில் கை வைத்து முறைத்து நின்றாள். யோ, உங்கிட்ட ஒரு நன்றி சொல்ல முடியுதா என சலித்து கொண்ட பிரபுவிடம், என் தங்கச்சியோட நல்லா வாழு, அதுதான் எங்களுக்கான நன்றி என்றான் மகிழன். சீக்கிரம் மருமகளை பெத்துக்கொடு, அதை விட்டுட்டு சும்மா எங்களை கட்டி பிடிச்சிட்டு என இயலை பார்த்து ரணியன் கண் சிமிட்ட ஸ்வீகாவோ, வா இந்த வாயிருக்கே எப்படிதான் அருவிக்கா சமாளிக்கிறாங்களோ என்றாள். சி நோப்பா என்று முறைத்து கொண்டு வந்து நின்றாள் ராஜேஸ்வரி. சிச்சி இல்ல சித்தி என்று திருத்தியவர், உங்க அப்பாக்கு சப்போர்ட்டா நீ உத என்று மிரட்டியபடி ரணியனை கொட்ட போக பிரகதி ஓடி வந்து அவன் கழுத்தை கட்டி கொண்டாள். ரணிப்பா என ஸ்வீகாவை முறைத்தபடி, அப்போ இந்த அப்பாவை பிடி அடிக்கவா என மகிழனிடம் திரும்ப அவனையும் சேர்த்து இறுக்கிக் கொண்டனர் ராஜியும் பிரகதியும். அடேங்கப்பா, பாறை ரெண்டு வாண்டுகளையும் என மரகதம் ஸ்வீகாவை, என் பொண்ணு அப்படித்தான் சொல்லுவா என்றார் வம்பு செய்யவென்றே. பாத்தி நோ பா எங்கப்பா போ என்று இருவரையும் விடவே இல்லை குழந்தைகள் இரண்டும். இரு சகோதரர்களும் மகள்களின் அணைப்பில் குழந்தையாய் சிரித்திருந்தனர். நாகலட்சுமி இருவரையும் சேர்த்து ஒரு வாக்காய் நெட்டி முறிக்க சடசடவென்று முறிந்தது திருஷ்டி கழிப்பில். அட உங்க அப்பாதான் விடுங்கடி கழுத்து வலிக்கும் என இயல் சொல்லவும் தான் இறங்கி சென்றனர். மகேன் எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? மனைவி அவள் வந்து கேட்கவும், அண்ணா பாரேன் ஹாப்பியா இருக்கான், சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல தெரியல அம்மா இல்லாம ஏக்கத்தோடு அவன் வாழ்ந்தது எல்லாம். ஆனா விபரம் தெரியவும் அண்ணா இழந்தது எல்லாம் பெருசா தெரிஞ்சது. அம்மா மேல கோபமா வந்தது. எனக்கும் அவர் மேல மரியாதை அதிகம். மத்தபடி ரணி அண்ணா மாதிரி ஒட்ட முடியல. பட் லவ்லியா இருக்கு இந்த பாண்டிங் என்று சிலாகிக்க, போய் பேசலாமே, நீங்களும் சகஜமா இருங்க. யார் வேண்டானது? வேண்டாம், நான் போய் சகஜமா இருந்தா அம்மா கண்டிப்பா அது மூலியமா ஆதாயம் தேடத்தான் நினைப்பாங்க. அப்படி கூட அவருக்கு சங்கடம் வேண்டாம். சில உறவுகள் தள்ளி இருக்கிறது தான் சரி என்றான். மகே மகிழன் அழைக்க, ஹா அண்ணா.
சாப்பிடலையா? இதோ வரேன் என்று நகர, நீயும் வாமா என்று அவன் மனைவியையும் அழைக்க மகேன் மனைவியுடன் மகிழ்ச்சியாக நடந்தான் அண்ணனின் பின்னோடு. விருந்து சிறப்பாக முடிய ஊர்க்காரர்கள் மீண்டும் திருவிழாவிற்கு முன்பு யாருக்கு பட்டம் கட்டுவதென கேட்டுக்கொண்டிருந்தனர். அதற்கு மகிழன் தான் பதிலளித்தான். யாருக்கும் கட்ட வேண்டாம், எப்போதும் போல திருவிழாவை சிறப்பாகவே நடத்துவோம். என்ன உதவி வேணுமோ கேளுங்க, அதை செஞ்சிடுறோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊருக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை சரியா செய்யறோம். பட்டம் கட்டி நாங்க பிரிவினையை உண்டாக்க விரும்பவில்லை என்று முடிக்க, இல்ல தம்பி, ரெண்டு பேருக்குமே கட்டிட்டா என்ன என்று தங்கள் யோசனையை முன்வைத்தனர். எங்க ரெண்டு பேருக்கும் பட்டம் கட்டுவீங்க, ஓகே. அப்புறம் எங்க காலத்துக்கு பிறகு எங்க பசங்க அஞ்சு பேர் இருக்காங்களே, அப்போ அஞ்சா மூணு தானே தம்பி, ஏன் பொண்ணுங்களுக்கு கட்டினா வேணான்னா இருக்கு என்று ரணியன் கேட்க, தேம் என்று விழித்தனர் அவர்கள். எங்களுக்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான், அடுத்த குழந்தையும் பிறக்க போகுது, கிரவுட் ஜாஸ்தி ஆயிட்டே போகும். எங்க குடும்பத்திலேயே ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தருக்கு கட்டி சண்டை வந்து அது தேவையா என்ன? அது போல எல்லாருக்கும் பட்டம் கட்டி ஆள வைக்க நாங்க என்ன வாரிசு அரசியலா பண்றோம்? நல்லதை பட்டம் கட்டாமலும் செய்யலாங்க, நாங்க அப்படியே செஞ்சிடறோம். இதுக்கு சம்மதம்னா திருவிழால எங்க பங்கு சிறப்பாகவே இருக்கும் என்று முடித்து விட்டான் ரணியன். ஊர்க்காரர்களும் அவன் கூற்றை ஏற்றுக்கொண்டனர். சுமித்ராவிற்கு வழக்கம் போல் பிடித்தமில்லை. மகிழனுக்கு அல்லது மகேனுக்கு மரியாதை கிடைக்க நினைக்க அவர் எண்ணங்களை தவிடு பொடியாக்கினர் உடன்பிறவா சகோதரர்கள் இருவரும். ஹாய் டாக்டரே, என்ன பண்ற? எங்க குட்டீஸ்? வந்தவன் அவள் கன்னத்தோடு உரசி இளைய, மூணு பேரும் சுசி தாத்தா கூட தூங்குறேன்னு ஓடிட்டாங்க என்றவள் விளக்கை அணைத்து அவன் கண்ணை காட்டி வெளியே அழைத்து சென்றாள். எங்கடி போறோம்? அவள் இழுத்த இழுப்பிற்கு சென்றான் ரணியன். பிரெட் ஆம்லெட் சாப்பிட என்றதும், வாவ், மக்கு மருத்துவருக்கு லவ் மூடா? ரணி ஹாப்பியோ ஹாப்பி, அப்போ ஒரு ஹார்ட் இருக்கு இன்னைக்கு சூசகமாய் சொல்ல, சத்தம் போடாதையா, போனா போகுது, அக்கா லவ்வர்னு பாத்தியா என வம்பிழுத்தான் அவளை. இல்ல, ராஜியோட அப்பான்னு பாக்குற என பல்லை கடிக்க ரணியன் சத்தமாய் சிரித்தான். அந்த நேரத்தில் மரகத நாயகியோ உறக்கம் கலைந்து எழுந்து, ஷப்பா மருமகம் பண்ற அளப்பறை இருக்கே என்று முனகியபடி படுத்து விட்டார். அடிக்கடி இது நடக்கும் நிகழ்வு ஆதலால் யாரும் அவர்களை கண்டு கொள்ளவில்லை. இயலருவிதான் ஜீப்பை ஓட்டினாள். ரணியன் பாட்டை ஓடவிட்டு தாளம் தட்டியபடி வர அவளுக்குள் அத்தனை நிறைவு. இனியா? உம் இனியா சொல்லுங்க டாக்டரே. இயல் சொல்லு. ஓ அப்படி, டபுள் ஓகே என கண் சிமிட்ட இயல் சிரித்தாள் நாணம் கொண்டு. அது அவர்களின் காதல் சங்கேத பாசை. ஹாட் காஃபியா கோல்ட் காஃபியா? இயல்னா ஹாட் இல்லாமலா, அருவிக்கு தான் கோல்ட் காஃபி என சமிக்ஞை தர ரணியனுக்குள் மத்தாப்பு சிரிப்பு. மஞ்சத்தில் மலரவளை வன்மையாய் அணுக பேசும் சங்கேதங்கள் அவை. மென்மையாய் என்றால் கோல்ட் காஃபி என்றிடுவாள். தனக்கென உணர்வுகளை அடக்கும் ஆணவனுக்கு அவளால் முடிந்தது அது. இயலோடு இணைந்த இனியனும் இயல் இனிமையாய் மாறட்டும். மகிழன் வதனி தம்பதி தோட்டத்துக்கு வந்திருந்தனர். குழந்தைகள் எல்லாரும் சுசீந்திரன் மரகதன் ஆகியோட தஞ்சம் புகிந்திட தம்பதிகள் தனிமைக்கு வந்துவிட்டனர். பிரகா, இன்னும் ஒரு தோசை சரியாவே சாப்பிடல நீ என்று தட்டில் தோசையை வைத்தான் மகிழன். தோசை தின்னவா வந்தோம் என அழுத்தவளின் கன்னம் தாங்கி, நீ ஆசைப்பட்டேன்னு தான் கூட்டிட்டு வந்த, அதுக்கு மேல எதுவும் கிடையாது என்றான். ராஜா, அதெல்லாம் நான் ஹெல்த்தியா இருக்கேன், அருவி சொல்லிட்டா உள்ள ட்வின்ஸ் டி ப்ரூஸ்லி. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ராஜாவுக்கு அவர் ப்ரூஸ்லியை கட்டாயப்படுத்தவே தெரியாது தெரியுமா என்று சினுங்கியவளை முத்தமிட்டு அள்ளிக்கொண்டான் பூக்குவியலாய். அதுக்கு மேல நமக்கு இங்க என்ன வேலை, வாங்க போகலாம். ரெண்டு ஜோடியும் ஹாப்பியா இருக்காங்க. குழந்தை குட்டியோடு சந்தோஷமாக வாழட்டும். நம்மளும் டாடா பாய் சொல்லிக்குவோம். ஓகே, இத்துடன் இந்த கதை முடிந்தது. இந்த கதைக்காக ஆதரவு கொடுத்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றி. இனி மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளை எங்களோட சேனல்ல போடுவோம். மறக்காம ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.